யோவா சசியா சசியா ஓரி எத்தியாரா ஏக்கா முஞ்சாலிங்க காலு நுசாக்கிட்டவா யாக்கணா சட்ட சட்டா மண்டி ஒடையத்தவ இவா ஹௌதேன் காலிங்கேனா அது பா மாத்திலேன் வாக்கண்டு ஹச்க்கோண்ட் ஹச்க்கண்டு மாகிந்தர்ம உருதுகி பேட் பேட ஒழுக நுசாக்கத்தவா இவா மத்த டாக்டர் கடை ஹோப்ரீ நன்றி பேட டாக்டர் கடைனேட் மொன்னே இக்கி அந்த பஜமனிக்கல்லவ வந்துட்டு வாக்கிங் மாதிரி நீ கை கால ஹகரக்கோ அந்த வாக்கிங்க மேங்கல்வ நான் அய்யா ஹவுரீ அத்தியார நீ குருச்சி ஹிட் குந்தலே குடத்தி ரீ ஸ்ப் கை கை நன்குல் மனியாக பேட் பிடி அது மாதிரி பேட இல்லை மனியாக வந்து தத்தங்க தித்தா இத்தங்க தத்தாக அட்ாட்ருனும் கை காலில் ஹகரக்கவ் எவ்வா நோட்ரு குருச்சி ஹிட் குத்துவிட்ருத்திரிப்பா யாக்குவா இன்டைரெக்ட்டாக ஏனாக்கி நீ அந்த நான் ஏன்னு கலசமாக மனியாக குத்திர் தீனி ஹாலி அதுக்கு கை கால் நூஸ்த்தவா அந்த நீ சச்சா நான் அண்ணில் ரீ அத்தியார்ப்பு கைக்கால் அந்த ரீ அட் குத்து கை காலு சடலிர் தூரிர் தான் நமக்கு அந்த இன்னும் கலசா மாங்கில்ல ஹெல்ப் மாங்கில்ல அனுக்கத்தி அல்ல யாக்கே நான் நினை ஹரேது ஹுடுகி மடியே நீ கை கை ஆக எல்லா ஹெல்ப் மாக்க டோ அத்தியார்கோட்றி ஏனோ வந்து வாய் தப்பி வந்தி அதனெல்லாம் துடது மேக் ஹோட்றீ அத்தியாரே கதீவா அல்லை நான் என்ன சொன்ன ஹுடுகியே எல்லாம் மாடக்க மற்ற நீதிக்கு வந்து தூ அத்தியாரில்பட்ரி ஏன்னா வாய் தப்பி வந்தீங்கனி மொத்தம் நீ அது தொடாது மேடத்திரலாக்கி நான் வந்து துத்து கூட ஹாக்கக்காகங்கில் நினைக்கு அத்தியாரா நான் ஏன்னா அனுபாரி நீங்கள் துடா மக்கரல் ஜகள கடை நன் மக பரலி ஹேத்தானோங்கேஷ் அங்கே ஜாஸ்தி நின்றுப்பா அத்தியார இங்கே பரீ வாக்கிங் அந்திரல் பரீ ஹோகன் ப்ரீ அது தான் நடுக்க தோன்றி இல்லே ஒன்று கிரௌண்ட் ஐத்ரி அல்ல முயலேட்லேஜ் ஹுகுருக்கிங் ஜாகிங் ரன்னிங் எல்லாம் மாட்ர்த்த ரீ அல்லே நேரி அல்லை மாடி நன்றிலி அவண்டூர்வோய் ஹத்தாத்தி சிண்டூனா அத்த கண்டு நடுறீ அத்தியார தினக்கேனு பேட் அண்ணா தினக்கேன் மேடம் அதுக்க அத்தியார உதர்பேடி பல்லை மேன்ரீ சப்பாத்தி மீன் நோடு தீ தான ஹுடுக அல்ியாரி அதுக்கு அந்த திந்தது கொடபாரி எத்தியார எல்லா காலப்பல் சப்பாத்தி ரொட்டி அன்ன முதி எல்லாம் தின்பு ரீ அது ஹுடுகா கம் கம்பு திண்டு ரி சி பரோங்கல் எத்தியார அது கரெக்ட் நீ ஹெளோது கரேனி மற்ற ஏன்னே கேங்கல மத்தி ஏனாரு மாடியில தனிஷ்டாக மா ஜ பர்த்துவ ஏன் மா அதுக்கி எத்தியார இது ரீ ஏனும் ஆடை பரீ வாக்கிங்க ஓகே சிண்டை கண்டு வந்துவிடுனா அது தகவலா அல்லு கண்ட் பட வந்துட்டா அடாட் தோத்தி நேன்மாத்தி மத்தவ அட் ஆட பே ஏன் பரங்கில கைக்கால நுசாக்கத்தவ இல்லாந்திரி கால சச்சி இவா பாள் குடித்தவ மண்டி ஓகே நான் ஏன் திர்கொழ்க் அத்தியார வயசாத கால்காங்கி ஏன் பரங்கில வயசு ஒழகந்தால சௌதிர் திரி அவ்வனா் ஏன் தலை கடஸ்க்கோட்றீங்க அத்தியாரே இல்லை அட்யாட்ரீ அத்தியாரே அல்ல இல்லை சாக்க நன்க ங்க இல்லை கரெக்டாக நோட்ரி தாரி மட்ரி அடையார்க்க இல்ல வாக்கிங் மாத்தியா அங்கங்க மத்தி நீண்டூன் கம்போர்த்தா இல்லை கற்கோர்த்தி இன்னும் டேம் ஆகி சாலிபி இன்னும் இன்னொரு அர்த்த தாசரி இல்லை எல்லாரும் குந்திரா குருச்சேனும் இல்லை இல்லை அயா அத்தியார்த்தா முந்தார குருச்சே இல்லை வந்து வாக்கிங் மேரி கைக்கால் சடலக்கூ தூ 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 மத்தி எல்லா அல்ல இல்லை ரகடா ஓகே நன்க அத அது வாக்கிங் ஆக ஓத்து மத்தி மாளோகிங்க தடவ கைக்கால் சாத்த நான் இல்லை எஸைஸ் அத்தியார ஏன் எக்ஸசைஸ் மாவா பெண்டாக மாகிரு கை காலி மிங்க கை மியாக மாறி தோர்சு ஹிங்கரீ ஹிங்க் மேவா நங்க பர்பல இவா அயா மாறி கை எப்சாகங்க தடிவா மா நோட்னி அய்யா மாதல்ல நன்க அது ப்ரம்ம வியால தகரி ஈஸி ஐத்தி கை மியாக எப்பசது கஷ்டன் ரீ மத்த முந்தேன் ஹிங்கா பெண்டாகி இவ்வாஹ்கா நோட்ரித்தியாரா பகிரி தடிவா

ಅಲ್ಲ ಮುದುಕಿ ನಾನು ಆಗಲಿಂದ ನೋಡೇ ನೋಡಾಕತೀನಿ ಎಕ್ಸರ್ಸೈಜ್ ಮಾಡಕತಿ ನೀನೆ ಹಂಗಲ್ರಿ ಅವ್ರ ಏನ ಕೈಕಾಲ ಹಿಡ್ಕೊಂಡ್ರಿ ಅದಕ್ಕೆ ಮನೆಯಾಗ ಕುಂತ ಕುಂತ ಕೈಕಾಲ ಹಿಡ್ಕೊಂಡವ ಅಂದ್ರಿ ಅದಕ್ಕೆ ನಾನೇ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದಿದ್ದೆ ರೀ ವಾಕಿಂಗ್ ಮಾಡ್ಕೊಂತ ಇತ್ತಾಗ ಆಮೇಲೆ ಇಲ್ಲಿ ಬಂದು ವಾಕಿಂಗ್ ಮಾಡಿದ್ದೆ ಕೈಕಾಲ ಅಲ್ಲಿಂದ ನಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತಾರೆ ರಗಡ ಅಥವಾ ಅಂದ್ರ ರೀ ಅದಕ್ಕೆ ನಿಂತಲ್ಲಿ ಎಕ್ಸರ್ಸೈಜ್ ಮಾಡ್ರಿ ಎತ್ತಿಯಾರ ಅಂತ ನಾನೇ ಮಾಡಕ್ ಹೇಳಿದ್ದೆ ರೀ ಮಾಡ್ಬಾರ್ದಾನೆ ಅಯ್ಯ ನಿನ್ಗೆ ಯಾರಿ ನನ್ನ ಮುದುಕಿ ಅಲ್ಲಾ ಒಮ್ಮಿಂದ ಮಕ್ಳು ಎಕ್ಸರ್ಸೈಜ್ ಮಾಡಕತ್ತಿದ್ದಿಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಅಯ್ಯದಕ್ಕೆ ಅಂತ ಕೇಳಿದೆ ಬಲೇದಿ ಬಿಡ ನೀ ಇದಕ್ಕೆ ಬಂದಿ ಇಲ್ಲೇ ಅಯ್ಯಯ್ಯ ನಾ ದಿನ ವಾಕಿಂಗ್ ಬರ್ತೇನೆ ಮುದುಕಿ ಇಲ್ಲೇ வாக்கிங் பண்ற வாக்கிங் ஹோம் இல்லை மாத்தாட் நமநே நம் பாடிக் மாந் உசாபாரிவன் நீ நம் உசாபாரி நோடிக் நமக்கு எக்ஸசைஸ் ஆகல நான் வாக்கிங் நோட அய்யா பாலோ மாதிரி அந்த தைக்கால சர்லிர் தோ ஆரோக்கியம் ஒேதிரி ஆரோகியும் இத்திரி நம்ம மத்திய நோட்ரி மனி குழா ஹெட் விட்டாவீ

ಆತ್ ತೋರಿ ಅಜ್ಜಾರ ಆ ತೊಗರಾಮದಕ್ಕೆ ಈ ಎಕ್ಸರ್ಸೈಸ್ ಮಾಡು ಹೊಕ್ಕೆ ನಾನು ಇನ್ನೇನ್ ಮಾಡ್ತಿ ಎಕ್ಸರ್ಸೈಸ್ ಬಗ್ಗಕ್ ಬರವಲ್ದು ನಡಾ ಹಿಡ್ಕೊಳಕ ಪತಿ ಆತ್ ಅಷ್ಟ ಏನ ಮುರಿತ ಅಂತ ಅನ್ಕೊಂಡಿದ್ನೇನು ಯಾಕ ದೇವ್ರ ದಯದಿಂದ ಮತ್ತೆ ಸೀದಾ ಆತ್ ಅದಕ್ಕ ಮುದ್ಕಿ ಮಾಡುದು ಮಾಡಿದ್ರ ಚಂದ ವಾಕಿಂಗ್ ಅಷ್ಟ ಮಾಡು ಏನ್ ಆಗಂಗಿಲ್ಲ ಈ ಬಗ್ಗಿ ಎಕ್ಸರ್ಸೈಸ್ ಅದ್ ಮಾಡ ಕುಕ್ಕಿ ನಾ ಏನಾರ ಮಾಡ್ಕೊಂತೇನೆ ಮುದ್ಕ ನೀ ಏನ್ ಹೇಳಕ್ ಹೋಗ್ಬೇಡ ನನಗೆ ತ ತಾ ತಾ ತ ತ ಮತ್ತೆ ಜಗಳ ಆಡಕತ್ರ ನೀವು ಹಿಂಗ ಮಾಡ್ತಾ ನೋಡ್ವಾ ಇಕ್ಕಿ ಮುದ್ಕಿ ನನ್ನ ಕಂಡ್ರ ಸೇರಂಗಿಲ್ಲ ಇಕ್ಕಿ ಮುದ್ಕಿ ಹೋಗ್ಲಿ ಬಿಡ್ರಿ ಈಗ ಏನಾತೆ ಆತ್ ತೊಗರಿ ನಾವು ಹೋಗ್ಬರ್ತೇವಿ ಇಲ್ಲ ನೀವಾರ ಹೋಗ್ಬರ್ರಿ ನಾವ್ ಏನಾದ್ರು ಪತ್ ಬಿಟ್ಟಾರ ಬಗ್ಗೆ ಅವ್ರಿ சேர்வன் கத்தியெல்லாம் முதக் வாக்கிங் தன வாக்கிங் ஹோக் இல்லை நம்ம ஜொத்தி கத்திட்டு வந்து அய்யா பச்சர் அந்த மாதாசாரி நீ வந்து நோட நீர் வாங்கி மாதாக்கோட ஏனே நடினால சிண்டு வந்து ஆடின ஆகல் சுட்ட நான் நோடத் நான் சிட்டிலே மாத்தாடக்க அய்யா ஏன் விட்ரி அத்தியார நம்மிது ஜோட்ரெ டாமேன் ஜரி டாமேன் ஜரி கார்ட்டூன் நோடஙங்க ஹாக்கத் ரித்தியார்க் நகிண்கு வர்த்தீப்பா ஊவா நம்ம டாமேன் ஜரி மாசது விடுவா ஹீங்க இர முயா யார் தான் முந்தே யாக்கிரி எத்தியாரு நீ முந்தானே ஹோத்தின்னல் ஹங்கே அனஸ் ரீ டாமின் ஜரிங் கட் ஆட்ர்த்தி கட் ஆட்ரீ நீ அதுக்கொத்தரா நக்கலி அனஸ்ஸு இது அதுக்க நக்கோ அந்த நின்னி நோட் நான் ஷானே கரீ தகவ நடில் நம்ம மொமாக வந்து காய்ர்த்தல்லே ஹோகோ நடி அட்ரீ அத்தியார